வணக்கம், செஞ்சியிலிருந்து அருண் பாண்டியன், இயற்கை வழி விவசாயி. நிலக்கடலையில் தெளிப்பு நீருக்கான பதிவு நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நிலக்கடலை விதைச்சி பதினஞ்சு நாட்கள் ஆயிடுச்சுங்க. சரியாக பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு. ஒரு விவசாயி வந்து விதையை தேர்வு செய்கிறது எவ்வளோ முக்கியமோ அந்த அளவுக்கு அதை சோதித்து பார்த்து முளைக்குதாங்கிறத போடுறது ரொம்ப முக்கியம். அப்படி சோதித்து பார்த்து அந்த மண்ணில் அந்த விதை விதையை விட மண் சிறுசாக நல்லா பௌதிகத்தன்மையாக உழுது விதைச்சாதான் கட்டி முட்டியும் இல்லாமல் இருந்தால் தான் அது முட்டி மேலே வரும் நல்லா. இல்லைன்னா முட்டிக்கிட்டு அங்கேயே நிற்கும். அப்போது அரைகுறையான ஈரத்தில் விதைக்கக்கூடாது. நல்ல ஈரப்பதத்தில் விதைச்சிங்கன்னா மொதல் தண்ணி கட்டுறதுக்குள்ளே அது முளைச்சி மேலே வந்துடணும். இப்போது பயத்தில் நீங்கள் அரைகுறையான ஈரப்பதத்தில் விதைச்சிங்கன்னா தையோ முளைக்காதங்கிற பயம் இருக்கும், தண்ணி கட்ட வேண்டியிருக்கும். அப்படி தண்ணி கட்டினீங்கன்னா பௌதிகத்தன்மை இழந்துடும், களை மேலோங்கி வரும், நம்ம பயிர் செடி மேலோங்கி வராது. அதனால் நீங்கள் தயவுசெய்து நல்லா உழுது காய போட்டு தெளிப்பு நீரை பயன்படுத்தி நல்ல ஈரப்பதத்தில் விதைங்க. ரொம்ப முக்கியமானது, சோதித்து பார்க்கணும். இப்போ தெளிப்பு நீர் நீங்கள் நல்லா பார்த்துருக்கீங்க, நமக்கு நல்லாவே முளைச்சிருக்கு. களை கட்டுப்பாடு நீங்கள் பாருங்கள், ஒரே களை செடி கூட கிடையாது, எல்லாம் கடலை செடியாக தான் இருக்குது, நல்லா முளைச்சிருக்கு. நம்ம ரசாயன விவசாயிக்கு கவலை கிடையாது. அவர் என்ன பண்ணுவார், நம்ம தான் தனியாக கட்டுவார், இறுகிக்கும், களை வரும், களைக்கொல்லி வாங்கி வந்து அடிச்சிருவார். பௌதிக தன்மைக்கு களை வெட்டும்போது ஜிப்சம் போட்டுருவார், ரெண்டு மூணு மருந்து அடிச்சிருவார், மருந்துன்ற விஷம் களைக்கொல்லி அடிச்சிருவார். அவர் ரசாயனங்களை பயன்படுத்துவார், மூக்கு மூக்கத்துக்கு த தலையை சுற்றி மூக்க தொடுவார். ஆனால் நம்ம தயவுசெய்து அப்படி இருந்துடக்கூடாது. இயற்கை விவசாயிகள் முன்மாதிரியாக இருக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான காலகட்டம். நம்ம தான் முன்மாதிரியாக இருக்கணும். மற்றவங்களுக்கு தற்சார்பாக இருக்கிறதுக்கும் வெளியீடு பொருட்களை சாராமல் செலவினங்களை குறைக்கிறதுக்கும் நம்ம முன்மாதிரியாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்குது. அதனால் இயற்கை விவசாயிகள் தயவுசெய்து அந்த வேலையை செய்யாதீங்க. தெளிப்பு நீர் பாசனத்தை பற்றி தெளிவாக அடுத்த பதிவில் கொடுப்பேன். நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா தெளிப்பு நீர் பயன்படுத்தினது இது பார்த்தீங்கன்னா தெளிப்பு நீர் கேஎஸ்என்எம் ரெயின் ஓஸுங்கிற ஒரு ட்ரிப் இரிகேஷன் சிஸ்டத்துலேருந்து நம்ம வாங்கியிருக்கோம். பதினஞ்சு அடிக்கு போட்டிருக்கேன். இப்போ இந்த வந்து மூணு மோட்ரு தான் தனியாக இப்போ நம்ம கிணத்துலேருந்து பாசிகிட்ருக்கோம். ப்ரெஷர் நல்லா இருக்குது. இப்போ நாற்பது சென்ட் இது நாற்பது சென்டில் ஆ ஏழு பழுப்புகளை போட்டிருக்கோம். பதினஞ்சு அடி பதினஞ்சு, இப்போ நூறு அடி இது. இந்த நூறு அடிக்கு நம்ம பதினஞ்சு அடிக்கு ஒரு ஓஸ் போட்டிருக்கேன். ஒரே பாசனத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா முழுசாகவே நாற்பது சென்ட்டுமே கவர் ஆகுது. அப்போது நம்ம ப்ரெஷரை பொறுத்து தண்ணி எந்த அளவுக்கு இருக்குது, மோட்ரு எந்த அளவுக்கு இப்போ முக்கியமாக இருக்குது, இடம் எந்த அளவுக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம இந்த ட்ரிப் இரிகேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நம்ம அனுபவத்தில் நம்ம மாற்றிக்க வேண்டியிருக்கு. அளவுக்கு அளவுகள்லாம் அவங்கவுங்க நிலத்தை பொறுத்து மாறுபடும், மோட்டரை பொறுத்து மாறுபடும், தண்ணி இருப்புறது இருக்கிறத பொறுத்து மாறுபடுங்க. அதனால் இது நம்ம இப்போ நாற்பது சென்ட் கவர் ஆகுது. ஒரு மணி நேரம் நம்ம தேவையான அளவுக்கு நம்ம பாசிக்கலாம். போதும், சரியான ஈரப்பதம் ஒரு கொஞ்சம் ஊறினா போதும்னா நம்ம நிறுத்திக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் வேணும், அரை மணி நேரம் சேர்த்து பாசணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த ஒரு ஒரு மணி நேரத்தில் அதிகபட்சம் நல்ல ஈரப்பதத்தோட ஒரு மணி நேரத்தில் இது பாஞ்சிருங்க. தான் தனியாக நீங்கள் கட்டினீங்கன்னா ஒரு நாளுக்கு நம்ம பாசிக்கிட்டே இருக்கணும். எப்படி பார்த்தாலும் அஞ்சு மணி நேரம் நாலு மணி நேரத்துக்கு மேலே நீங்கள் இதை பாசி ஆகணும். அப்போ தெளிப்பு நீர் பயன்படுத்தும் போது நீர் கட்டுப்பாடு இருக்கோ இல்லையோ, இயற்கை சூழலை நம்ம அங்கே உண்டு உண்டு பண்ணுறோம். பௌதிகத்தன்மை அப்படியே இருக்குது. அதனால் ரொம்ப அவசியமான ஒரு தெளிப்பு நீரில் இந்த ரெயின் வாஷுங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது, அவசியமானதாக இருக்குது.
நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா தெரியும், கடலை விதைச்சிருக்கோம், நல்லா முளைச்சிருக்கு. எப்படி இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. சரியான இடைவெளி, சரியான முளைப்பு திறன், நல்லாவும் இருக்குது பௌதிக தன்மையோடு.